Welcome to YK TV Bigg Boss Tamil season 8. So இப்போ இந்த நேரத்துலலாம் தளபதி விஜய் அவர்களுடைய கட்சி மாநாட்டை பத்தி தான் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்திருக்கணும். ஏன்னா அவருடைய மாநாடு செப்டம்பர் 23 சொல்லியிருந்தாரு. ஆனா இப்ப அந்த மாநாடு நடக்கல. அவர் நேற்றுக்கு போய் பெரியார் சிலைக்கு மாலை போட்டார். அதை பத்தின பேச்சுகள் கொஞ்சம் வந்திருந்தது. இன்னும் பரபரப்பா அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கணும். இன்னும் பல்வேறு விஷயங்கள். இப்ப மெய்யழகன் படம் வரப்போகுது, அது சம்பந்தமா கார்த்தி பேட்டி கொடுக்குறாரு, அரவிந்த் சாமி பேட்டி கொடுக்குறாரு. அதெல்லாம் யாருமே கண்டுக்கல. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப எல்லா யூடியூப் சேனலும், அதாவது யூடியூப் சினிமா பேசுறவங்க, ரியாலிட்டி ஷோ ரிவ்யூ பண்றவங்க, அவங்கெல்லாம் பண்ற விஷயங்கள் சரி, அரசியல் பேசுறவங்க, அதாவது தமிழா தமிழா பாண்டியன், உமாபதியில ஆரம்பிச்சு யார் யாரெல்லாம் அரசியல் பேசுவாங்களோ அவங்கெல்லாம், ராஜ்மோகனா இருக்கட்டும், சேகுவாராவா இருக்கட்டும், ஜோ மைக்கேலா இருக்கட்டும், எல்லாம் ஏகப்பட்ட பேர், நம்ம you name it, எல்லாரும் இப்ப எதுல இறங்கியிருக்காங்கன்னா Priyanka விசஸ் manimegalai. நம்ம இதெல்லாம் பார்த்தோம்னா, தமிழ எல்லாம் பார்த்தோம்னா, Priyanka நீங்க ஆங்கர் இல்ல, வைரலாகும் தாமு வீடியோ, Priyanka வை வறுத்தெடுத்த chefdamu, நான் இப்படித்தான் இருப்பேன், என்ன பண்ணுவ, manimegalai வைத்த குற்றச்சாட்டு, கடுப்பாகி சண்டை போட்ட Priyanka, Priyanka னால எனக்கு வந்த பிரச்சனை, நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், உண்மையை உடைத்த விஜய் பாவனா, விஜய் டிவியா Priyanka டிவியா, யாரும் அறியாத தகவல்கள், பிரதீப் Priyanka நெருக்கமான உறவு, பல குடும்பத்தை கெடுத்த Priyanka, தமிழா தமிழா பாண்டியன் அதிரடி, வீடியோவை டெலீட் செய்த ஷா பூத்ரி, manimegalai Priyanka விவகாரம், மிரட்டியது யார் தெரியுமா, குரேஷிக்கும் அதே நிலைமைதான், சிக்கம் Priyanka, பகீர் பின்னணி, சமைக்கவே தெரியாத Priyanka டைட்டில் வின்னரா, ஜோ மைக்கேல் பரபரப்பு பேட்டி. சோ இந்த மாதிரியாக இவங்க எல்லாருமே முழுக்க முழுக்க Priyanka விசஸ் manimegalai யில இறங்கிட்டாங்க. சோ இதை பேசாதவன் பாவம் செஞ்சவங்கிற மாதிரி அதை வந்து சமையல் குறிப்பு கொடுக்குற சேனலா இருக்கட்டும், அரசியல் சேனலா இருக்கட்டும், விளையாட்டு சேனலா இருக்கட்டும், அது யாரா இருந்தாலும் ஒரு கேமரா இருக்கட்டும், ஒரு கேட்ஜெட்டு, மொபைல் கேட்ஜெட்டை பத்தி பேசுற சேனலா இருக்கட்டும், எல்லாரும் பேசக்கூடிய சேனல் அப்படின்னா, எல்லாரும் பேசக்கூடிய டாபிக் அப்படின்னா manimegalai வெர்சஸ் Priyanka. இவங்க வந்து குக்கு வித் கோமாளிங்கிற ஒரு சாதாரண ஷோ, சாதாரண ஷோ அப்படின்னா அதனுடைய பட்ஜெட் கம்மியா இருக்கும், அது ஒரு சின்ன ஒரு செட்ல நடக்கக்கூடிய ஒரு சின்ன செட்டுனா செலவு கம்மியா உள்ள செட்ல நடக்கக்கூடிய ஷோ. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, இந்த manimegalai Priyanka புயலால் காணாமல் போன பிக் பாஸ். இந்த பிக் பாஸ்ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஷோ, ஒரு 1000 கோடி ரூபா பிசினஸ் இன்வால்வ் ஆயிருக்கிற ஒரு ஷோ. ஒரு உலகநாயகன் kamalhaasan, ஒரு நாகார்ஜுனா, ஒரு சல்மான் கான், ஒரு கிச்சா சுதீப், ஒரு மோகன்லால், இந்த மாதிரியான பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார்கள் நடத்தின ஷோ.
ஸோ அந்த ஷோ வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் அவங்க வந்து ஒரு எவ்வளவு பெரிய புயல் அடிச்சாலும் அதை தாங்கி நிற்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல பெரிய கதாநாயகன் கார்த்தி, அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கு. அவர் நடிக்கக்கூடிய படம் மெய்யழகன். அவரும் அரவிந்த் சாமியும் வந்து பேட்டி கொடுக்குறாங்க யூடியூப் சேனல்ல. யாருமே அதை பார்க்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் தமிழா தமிழா பாண்டியன் Priyanka வை பத்தி என்ன சொல்றாரு, எல்லாரும் உமாபதி Priyanka வை பத்தி என்ன சொல்றாரு, எல்லாருமே வந்து பைல்வான் ரங்கநாதன் இதை பத்தி என்ன சொல்றாரு, ராஜ்மோகன் என்ன வீடியோ போட்டிருக்காரு, ஏன் ஷாபூத்ரி வீடியோவை டெலீட் பண்ணாங்க, ஏன் வந்து manimegalai பத்தி ஷாபூத்ரி எதிராக பேசினார், ஏன் manimegalai ஃபேன்ஸ்லாம் நெகட்டிவ் கமெண்ட் அடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி பேச்சு அடிபடுது. இதுக்கப்புறம் ஒரு பக்கம் பார்த்தா குரேஷி வந்து manimegalai போட்ட பதிவுக்கு கீழே அவங்களுக்கு ஆதரவா பதிவு போட்டு ஏன் டெலீட் பண்ணாரு, அவருக்கு தைரியம் இல்லையா, முதுகெலும்பு இல்லையா? அப்புறம் பூஜா, சிங்கர் பூஜா, Cooku with comaliல வந்த பூஜா, அவங்க வந்து ஏன் இவ்வளவு நெகட்டிவிட்டி, இவ்வளவு நெகட்டிவிட்டி வேண்டாமே அப்படின்னு அவங்க கமெண்ட் பாக்ஸை ஆஃப் பண்ணிட்டு போடுறாங்க. கமெண்ட் பாக்ஸ் ஆன் பண்ணா நம்ம ஷார்ட் பூத்ரி ஆர்ஜே ஷாக் விழுந்து அடி விழுகும் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா ஒரு 1000 கோடி ரூபாய் இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு ஷோ, ஒரு குணச்சித்திர நடிகரான விஜய் சேதுபதியால இதை தாங்க முடியுமா? அவர் தன்னுடைய துறையிலேயே பெரிய வெற்றி பெறாதவர். ஏற்கனவே 2 ஷோ ஃபிளாப் கொடுத்தவர். ஒரு ஷோ வந்து மாஸ்டர் செஃப், இன்னொரு ஷோ வந்து நம்ம ஊர் ஹீரோன்னு 2 ஃபிளாப் ஷோ கொடுத்தவர். இப்ப பிக் பாஸ்ங்கிற ஒரு மிகப்பெரிய ஷோ, அதோட ப்ரொமோ வந்தது. ப்ரொமோ வந்து இன்னும் என்னென்னமோ அவங்க அவரை வச்சு என்னென்னமோ பண்ண போறேன்லாம் போட்டாங்க. அவருக்கு வந்து இதை ரிலீஸ் பண்ண போறோம், அதை ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்லாம், உங்களை வந்து இதுல வந்து போடுங்க, உங்களோட ஃபேஸை வச்சு போடுங்கலாம் என்னென்னமோ கேம்பெயின்லாம் ட்ரை பண்றாங்க பிக் பாஸுக்கு. எதுவுமே எடுபடலை, ஒண்ணுமே எடுபடலை. இப்ப எல்லாருமே Cooku with comali பிரச்சனை, manimegalai வர்சஸ் priyanka பிரச்சனை தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து Priyanka எப்படி டாமினேட் பண்ணாங்க, அவங்களுக்கு சேனல் எப்படி ஹெல்ப் பண்ணுது, அவங்கள எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இப்ப இன்னும் வேற லெவல்ல போயிருக்கு. இந்த அரசியல் பிரமுகர்களும் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அது இதுன்னு ரொம்ப அசிங்கமா வேற லெவல்ல கொண்டு போறாங்க. எனக்கு அதுல அந்த மாதிரி விஷயங்கள்ல உடன்பாடு கிடையாது. ஒருத்தர் வந்து தப்பு பண்ணாருன்னா அந்த தப்பை சொல்லணும். அதை விட்டுட்டு அவங்கள பர்சனலா போய் அட்டாக் பண்றது, அவங்களுக்கு யாரோடலாம் லிங்க் இருக்குன்னு பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் தேவையில்லாத விஷயம். இது ரெண்டு பேருக்குள்ள நடந்த பிரச்சனை. அந்த Cooku with comaliல என்ன நடந்தது, அதுல வந்து எப்படி இவங்க பாதிக்கப்பட்டாங்க, manimegalai அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அதை அதோட நிப்பாட்டிக்கணும். அதுக்கு பின்னாடி போய் இது வந்து Priyanka சேனலா விஜய் டிவியா, இது Priyanka டிவியா விஜய் டிவியான்லாம் ரொம்ப தரந்தாழ்ந்து தனிப்பட்ட முறையில அட்டாக் பண்றது தேவையில்லை. பட் ஆனா இதோட நெட் ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு விஜய் மாநாடா அதை பத்தி பேசல, மெய்யழகன் படமா அதை பத்தி பேசல. ஸோ இப்படி ஒரு விஷயத்தை பெருசு பண்ண இன்னொரு ஒரு விஷயத்தை சின்னது பண்ண இன்னொரு விஷயத்தை பெருசு பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் விஜய் டிவியோடைய நிகழ்ச்சியான Cooku with comali அந்த இன்னொரு விஜய் டிவியோட நிகழ்ச்சியான மிகப்பெரிய நிகழ்ச்சி, ஒரு 1000 கோடி, அதாவது Disneyplushotstar, Vijay TV, Endemol Shine, Vijay Sethupathi, இந்த மாதிரி பெரிய பெரிய நேம்ஸ் இன்வால்வ் ஆகக்கூடிய ஒரு ஷோ டோட்டலா காலி. அதை பத்தி யாருமே இப்ப பேசல. முன்னாடிலாம் இப்ப ஷோக்கு 20 நாளைக்கு முன்னாடி எவ்வளவு பரபரப்பா இருக்கும், யார் யார் கண்டஸ்டன்ட் வர போறாங்க, என்ன மாதிரி டாஸ்க்லாம் இருக்கும், எப்படி எப்ப வந்து ஆரம்பிக்க போகுது, அக்டோபர் 2 அக்டோபர் 9 அப்படின்னு பயங்கர பரபரப்பா அது சம்பந்தமா அப்டேட் வந்த மணியமா இருக்கும். ஆளாளுக்கு பேசுவாங்க. பிக் பாஸ் திருவிழா மாதிரி இருக்கும் இதுக்கு முன்னாடிலாம். இப்ப வந்து டோட்டலா விஜய் சேதுபதியோட அந்த ப்ரமோவையே யாரும் கண்டுக்கல. அது சம்பந்தமா பெரிய பரபரப்பு இல்லை, விறுவிறுப்பு இல்லை. ஏன்னா இது எல்லாத்தையும் முழுங்கிருச்சு. த என்கல்ஃப்டுன்னு சொல்லுவாங்க. இந்த Manimegalai Priyanka, Manimegalai versus Priyanka issue வந்து ஒட்டு மொத்தமா எல்லாத்தையும் முழுங்கிருச்சு. இதை மீறி இதை தாண்டி vijaysethupathi இந்த நிகழ்ச்சியை வந்து கொண்டு போவாரா? அதுக்கு வந்து பரபரப்பு கிடைக்குமா? ஒருவேளை 20 நாள்ல இதெல்லாம் மறந்துடுவாங்களா? இதை vijaysethupathi தாங்குவாரா? ஒரு குணச்சித்திர நடிகரான vijaysethupathi தாக்கு பிடிப்பாரா? அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வருங்காலங்களில் தான் நமக்கு தெரியும். ஆனா இப்போதைக்கு அடங்குறதா தெரியல. மணிமேகலையோட வீடியோக்கு 55 மில்லியன் வியூக்கு மேல போயிடுச்சு, எங்கேயோ போயிடுச்சு. இது சம்பந்தமா வீடியோ போடுற பல ஆட்கள் வந்து கண்ணா புண்ணான்னு வியூ போயிட்டு இருக்கு. இதுதான் இன்னைக்கு டாபிக்கா இருக்கு, வேற எதுவுமே இல்லை. பொதுமக்களை கூப்பிட்டு கேட்கறாங்க, கூப்பிட்டு யூடியூப் சேனல் எல்லாம் பேட்டி எடுக்கிறாங்க. அதுல வந்து 99%, 100% சொல்லலாம், எல்லாருமே மணிமேகலைக்கு ஆதரவாக தான் பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் டிவிக்குள்ள Priyanka இருக்காங்க, அவங்க டைட்டில் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. Cooku with comali title 1 by Priyanka ன்னு updates வருது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில சேனலுக்கு வெளியில போயிட்டேன்னு சொன்ன வாக் அவுட் பண்ண மணிமேகலைக்கு இவ்வளவு சப்போர்ட் இருக்குன்னா இது வந்து விஜய் சேதுபதியையும் பாதிக்கும். ஏன்னா Vijay tv அப்படிங்கிறது ஒரு சேனலு. அந்த சேனல் ஒரு ப்ரோக்ராம்ல ஒரு பர்டிகுலர் ஆளுக்கு வந்து பயங்கர சப்போர்ட் பண்றாங்க, ஒரு ஆளை சப்போர்ட் பண்ணல, ஒரு ஆளுக்கு வந்து அநீதி இழைக்கப்படுதுங்கிற மாதிரி பேச்சு வருது. சேனல் பண்றாங்களா இல்ல அதை அந்த அந்த என்ன சொல்றது குளோபல் வில்லேஜ், இதுக்கு முன்னாடி வேற ஒரு ஆட்கள் பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த குரூப் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்ப இவங்க பண்றாங்க. மீடியா மேஷன்ஸ் இருந்த இடத்துல குளோபல் வில்லேஜஸ். இது யார் மேல தப்பு? சேனல் மேல தப்பா இல்ல அந்த தயாரிப்பு குழு குளோபல் வில்லேஜஸ் மேல தப்பான்னு நமக்கு தெரியல. சோ இது வந்து ஒட்டுமொத்தமா அந்த சேனலை தான் பாதிக்கும். இது வந்து vijaysethupathi நடத்தக்கூடிய பிக் பாஸ்லாம் இப்படித்தானே இருக்கும், அப்ப ஃபேவரட்டிசம் இருக்கும், இவங்க வேணுங்கிறவங்கள வச்சுப்பாங்க, வேண்டாங்கிற வெளியில அனுப்புவாங்க. இதுக்கு நீங்க ப்ரொமோல வந்து ஒட்டுமொத்த பிளேமையும் கமல் சார் மேல போட்டு அவரை பிளேம் பண்ற மாதிரி ப்ரொமோ போட்டீங்களே. இப்ப குக்கு வித் கோமாளியில கமல் சார் கிடையாது இல்ல, அதுல நீங்க நேர்மையா முடிவு எடுத்திருக்க வேண்டியதானே அப்படின்னு பல பேர் கேட்கறாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப தவறானது, கமல் சாரை பிளேம் பண்ணது அப்படின்னு பல வீடியோக்கள் நான் பார்த்தேன். இதையும் அதையும் சம்மந்தப்படுத்தி பிக் பாஸையும் Cooku with comali இப்ப பிரச்சனையும் சம்மந்தப்படுத்தி ஒரு கட்டத்துல வந்து தான் ஃப்ரீயா முடிவெடுக்க முடியலங்கிறப்பதான் கமல் சார் வெளியில போயிட்டாரு, அதே தான் மணிமேகலையும் பண்ணியிருக்காங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க பிரச்சனையை. பார்ப்போம் vijaysethupathi எந்த மாதிரி முடிவெடுக்கிறாரு, இல்ல அவர் 2 சீசன் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அவரை அடுத்தாப்புல பிளேம் பண்றாங்களா என்னன்னு பார்ப்போம். ஆனா இப்ப பிக் பாஸ் அடிமட்டத்துல அதை பத்தி யாருமே பேசுறது இல்ல. manimegalai Priyanka புயலில் காணாமல் போன சின்னாபின்னமான பிக் பாஸ் அப்படின்னு வேணா சொல்லலாம்.